My dear bird board peoples, என்னடா எப்போ பார்த்தாலும் சாபம் விட்டுக்கிட்டே இருக்கான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு வழியாக தெரிஞ்சால் அதுக்கு நான் ஒன்றுமே செய்ய முடியாது. வலி என்பது இன்று நேற்று அல்ல. இந்த பிக் பேங்குன்னு சொல்லுவாங்க, பெரு வெடிப்புன்னு சொல்லுவாங்க, கடவுளின் துகள்கள் சொல்லுவாங்க. அதாவது இந்த உலகம் எப்படி தோன்றியது, ஆமாம், ஒரு பெரிய பாறாங்கல்லேருந்து ஒட்டஞ்சு சிதறிஞ்சு அதுக்கப்புறம் கிரகங்களாக மாறிச்சு. அப்போவே வலி வந்து விட்டது, வலி உருவாகி விட்டது. வலியை ஏற்றுக்கொள்பவர்கள் இன்பமாய் வாழ முடியும். வலியை சகித்து கொள்ள முடியாதவர்கள், தாங்கிக்க கொள்ள முடியாதவர்கள் வரக்கூடிய பேரிடர்களை எப்படி சமாளிக்கப் போகிறீர்கள்? வரக்கூடிய சுனாமிகள், நான் ஒரு எச்சரிக்கைக்காக, ஒரு அவேர்னஸ்க்காக நான் இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன். இதை நீங்கள் எடுத்துக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு நல்லா வாழ முடியும்னா நீங்கள் வருங்கால எது மிகப்பெரிய பேரிடர்களிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும். மெயினாக நீங்கள் செத்து போங்க, உங்கள் குழந்தைகள் எட்டு வயதுக்கு கீழே இருக்க நீங்கள் பெற்ற செல்வம், அதை பாருங்கள், அதை எண்ணி பாருங்கள், அதோடைய சந்தோஷத்தை பாருங்கள். நீ பெக்கும்போது உனக்கு வலி இருந்தது, அதை இப்படி பிச்சை எடுக்குது, அப்போ உனக்கு வலி ஏற்படவில்லையா? மலையாள திரை உலகை போல் பாலியல் சீண்டல் நடந்து உள்ளதா? தமிழ் சினிமா துறையில் விசாரிக்க குழு, தென்னிந்திய நடிகர் சங்கம் முடிவு. இது நான் ஒரு விஷயம் சொல்லுவேங்க, இதெல்லாம் வந்து ஒரு ஹம்பக்கு விஷயம் தான். ஏன்னா ஃபாரினில் பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் மூவிஸ்லலாம் இந்த உடலுறவு, அதாவது ஒரு நடிகனும் நடிகையும் அந்த படத்தில் அந்த உடலுறவு காட்சினா அந்த காட்சி அப்படியே அந்த படத்துலேயே வைப்பாங்க, எல்லாரும் பார்க்க முடியும். புரியுதுங்களா? ஏங்க தெரிஞ்சோ தெரியாமலே மூணு எக்ஸ் எக்ஸு எக்ஸு எக்ஸுன்னு போய் தட்டுங்க. ஆனால் இந்த கருமாந்திரம் இந்த ஃபோனில் போய் எக்ஸ் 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 தெரிஞ்சோ தெரியாமலே போய் தட்டு, சும்மா கொட்டுது அப்படியே. உலகத்தில் இருக்கிற பெரிய பெரிய செம்ம பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் அழகிகள் சும்மா அப்படியே தங்க தேர் மாதிரி துணி இல்லாமல் அவ்வளோ அழகாக இருக்க இந்த மூஞ்சி மோகரைங்களுக்கெல்லாம் போய் பார்க்கணுன்னு என்னை தலையெழுத்தா. ஆனால் ஏங்க கருமாந்திரம் பிடிச்சவனுங்களே, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாக்கி சம்பாதிக்கிற விஷயம் இதெல்லாம். அன்பானவர்களே, நான் ஒரு விஷயம் வந்து கடைசி வரைக்கும் இப்படியே தான் சொல்லிட்டு இருக்கேன், சொ சொல்லிட்டு இருப்பேன். ஏன்னா உங்களுக்கு அறிவு கிடையாது, முட்டாளுங்க, மூட நம்பிக்கை உள்ளவங்க எப்படின்னு நீங்கள் சொல்லினே அவங்களுக்கு சொல் உங்களை திட்டின்னு தான் இருப்பேன். ஏங்க சுப்பிரமணிய சிவா இருக்கிறாரு, பாவம் குஷ்டம் வந்து செத்தார். அதுக்கப்புறம் அந்த இவர் செ செக்கு ஓட்டினார், அவர் கப்பல் ஓட்டிய தமிழனா வ உ சி சிதம்பரனார, வெள்ளைக்காரன் கொடுக்காத துன்பத்தெல்லாம் அவனுக்கு கொடுத்தான். செக் கடைசியில் உடல்நலம் பாதிப்பு வருடங்கள் தான், இருபது நாற்பது ஆண்டுகள் ஒரு தண்டனை, நாற்பது ஆண்டுகள் கொடுத்தான் வெள்ளைக்காரன். அப்புறம் அப்படி இப்படின்னு ஒரு நாலரை வருஷம் தான் அவர் ஜெயிலில் இருந்தார். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி மக்களை திரட்டி நல்ல விஷயங்களை அவர் சொல்லி கொடுத்தார். இப்போ நான் சொல்லிட்டு இருக்க மாதிரி மக்களை ஒன்று நல்ல விஷயங்களை சுதந்திரத்துக்காக. ஆமாம், ஆனால் பட் நேதாஜியால் தான் சுதந்திரம் கிடச்சிது, காந்தியாலெலாம் கிடைக்கல. இது எவனுக்கும் இங்கே தெரியாது. நான் ஒன்று சொல்கிறேங்க, இறைவன் ஆமாம் பெண்ணை படைத்ததே அவன் கடைசி ஒரு தொண்ணூறு வயசில் ஒரு பஸ் ஸ்டாண்டில் கிடந்தா கூட அவளுக்கிட்டேயே போய் ஒரு நூறுரூவா இருக்குது வரியான்னு தான் கூப்பிடுவான், வரியான்னு தான் கூப்பிடுவான். உலக மக்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயமா தெரியாத விஷயமா எனக்கு தெரியாது.
ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன், இந்த இயற்கை பெண்ணை படைத்தது ஒம்பது வகையான சக்தின்றா. கடலின் ஆழத்தை கூட ஒரு பெண்ணின் கடலின் ஆழத்தை கண்டுபிடித்து விடலாம், பெண்ணின் மனதின் ஆழத்தை கண்டுபிடிக்க முடியாது சொல்கிறாங்க. அதை விட மிக கொடுமை. நான் என் என் அப்பா யாருன்றது அவளுக்கு அவளுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அப்படிப்பட்ட உத்தம பெண்ணை, ஆமாம், அப்படிப்பட்ட உத்தம பெண்ணை கேவலப்படுத்தி இழிவுபடுத்தி இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. அவளே வந்து காசுக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஜார்டனு கடனு பண்ணாலும் பண்ணலாம். எல்லா துறையிலும் இருக்குது, சினிமா துறை மட்டுமல்ல, உலகம் முழுக்க இது போய் இருக்குது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன், இதை பிஸ்னஸை ஆக்காதீங்க, அசிங்கப்படுத்தாதீங்க. லைசன்ஸை கொடு, பாவம் லைசன்ஸை கொடுத்துடு. ஏன் இந்த மாதிரி திட்டு பசங்க ராத்திரியில் கதவை தட்டின, பண்ண நைட்டில் கதவை தட்டின எல்லாம் அசிங்கமாக இல்லை? லைசன்ஸை கொடுத்து விடுங்க. ஃபாரினில் செய்யலை. உலக மக்களே, இதை பாருங்கள், எவ்வளோ குற்றம் செய்கிறீங்க. நான் அதை பற்றி ஒன்றும் சொல்ல, ஏதோ காலம் நேரம் டைமு வேறு வழியில் சூழ்நிலைன்னு சொல்கிறீங்க, ரைட்டு, ஓகே. ஆனால் பெண்களையும் ஆண்களையும் இந்த மாதிரி அசிங்கப்படுத்தாதீங்க தயவு செஞ்சு. இயற்கை ஒரு ஆணையும் பெண்ணையும் படுத்ததே அவங்க வந்து இன்பமாக இருக்கிறது தான். அழைச்சி அமாவாசை அன்றைக்கி பொட்டை நாயா பத்து பத்து இருபது ஆம்பளை நாய் ரோட்டில் பட்ட பட்ட பகலில் பண்ணுது. அதை தடுக்கணும் அப்படின்னு தான் இந்த இது ஒரு சட்டம் வச்சுருக்கான். கொஞ்சம் இலை மறைவு காய் மறைவாக பண்ணிக்கிங்கன்னு. இந்த மாதிரி அசிங்கப்படுத்துறீங்களே. இந்த நியூஸை சின்ன குழந்தைங்க, பெரிய குழந்தைங்க, பெரிய எல்லாரும் பார்க்குறான். அந்த பாருங்க, அவங்களுக்கு சொல்கிறேன், தயவு செஞ்சு சொல்கிறேன், இதெல்லாம் வேணாம், புரியுதா? இதெல்லாம் வேணாம். இந்த மாதிரி அசிங்கெல்லாம் பட்டின்னு இருக்காங்க. இயற்கை பார்த்து சாவச்சிடும் உங்களை, புரியுதுங்களா? ஏன்னா பெரிய நீங்கள் பார்த்துட்டா போயிட்டேன். இப்போ பைப்படியில் பேசுகிறான் அந்த தெருவில் இருக்கிற யாரா எல்லா ஆம்பளைங்களையுமே அவன் எத்துக்கினா, ஏய் நீ எத்துக்கினா ஆம்பளையில் ஒரு ஆம்பளையை கொடுன்றா. அடச்சி. அன்பானவர்களே, கோச்சிக்காதீங்க. இந்த கலாச்சாரம் பண்பாடு எல்லாம் பேசாதீங்க. அப்படி பேசுறதா இருந்தால் மறுபடியும் நீ இந்த கோமணம் கட்டிக்கிட்டு வேட்டி கட்டிட்டு ஓடி போயிட்டு போ போ. ஆமாம், சும்மா அவன் கண்டுபிடிச்ச பேண்ட்டு ஷர்ட் போட்டுக்கிறது, அவன் கண்டுபிடிச்ச ஃப்ளைட்டில் போகிறது, அவன் கண்டுபிடிச்ச அந்த வாசனை பொருளெல்லாம் வாங்கி மூஞ்சியில் பூசிக்கிறது, லிப்ட்டு லிப்டில் லிப்பில் இங்கிலீஷ் பேசுகிறதெல்லாம் அவன்து, உங்கள் கலாச்சாரம் கிடையாது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த பெண்களை வந்து வச்சுக்கின்னு ஆம்பளைங்களை வச்சுக்கின்னு செக்ஸு விஷயத்தை காசாகணும்னு பார்க்காதீங்க. இதெல்லாம் தப்பு. இயற்கை வந்து சாவச்சு போட்டுரும் உங்களை, புரியுதுங்களா? ஏ அந்தமானில் சென்டினல்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இது இருக்குது. அங்கே பாரு, போய் ஆதிவாசிங்களை போய் இப்போ துணி இல்லாமல் தான் சுற்றி நிற்கிறான். அந்த ஆதிவாசியில் இல்லாத அழகனா, அந்த ஆதிவாசி பெண்கள் இல்லாத அழகியா, இல்லை ரோம நாட்டை ஆண்டானே சீசர் அவன் மொண்டாட்டி கிளியோபாட்ரா அவளை விட பெரிய அழகி இன்னைக்கு எவ்வளோ இருக்கிறாளா? இல்லை கிளையோ பேர் அந்த மர்லின் மன்றோ அமெரிக்க ஜனாதிபதியெல்லாம் போய் அவங்ககிட்ட கிடந்தாங்க. அவன் அந்த மாதிரி அழகி எவ்வளோ இருக்காளா? காசுக்காக ஒருத்தவங்க அவமானப்படுத்தாதீங்க, அசிங்க. அன்பானவர்களே, இந்த நடிகர் நடிகை பாலியல் சீண்டல் புதுசாக வந்ததெல்லாம் இல்லை, புரியுதுங்களா? அண்ணா காலத்துலேயே அண்ணா தர்கார் பாருங்க, அந்த காலத்துலேயே அவள் ஒன்றும் படிதாண்டா பத்தினி இல்லை, நான் ஒன்றும் முற்றும் துறந்த விஸ்வாமுத்திரார் என்னமோ கர்மா ஏதோ ஒரு முனிவரும் இல்லை அப்படின்றார். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, அக்ரிமெண்ட் போட்டு வச்சுக்க நாங்கள் அந்த காலத்தில் நடிகனுங்க நடிகைகளை நம்ம அஞ்சு வருஷம் அதுக்கும் நடிக்கிறதுக்கும் அப்படின்லாம் காலங்காலமாக இது தொடருது. நான் என்ன சொல்கிறேன், உலகத்தில் இயற்கை படைத்த ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஒரு ஆணும் பெண்ணும் அவர்கள் இன்னுமா இருக்க இருக்கிறதுக்காகத்தான். காரு பங்களோ மயிறு எல்லாமே கிடையாது. ஒருத்தவங்க காரு பங்களாலாம் வாங்குறான்னா எதுக்கு வாங்குறான்னா அவங்ககிட்ட படுக்கிறதுக்காக தான், அவளை திருப்திப்படுத்துறதுக்காக தான். அப்போவாது அவ கூட ராத்திரியில் படுக்க முடியுமா, மேட்ரு பண்ண முடியுமான்றதுக்காக தான். ஸோ இந்த கவர்மெண்ட்டு, உலக கவர்மெண்ட் எல்லாமே இதை வந்து ஃப்ரீ பண்ணி விட்டுடுங்க, ஃப்ரீ பண்ணி விட்டுடுங்க, லைசன்ஸ் கொடுத்துடுங்க. அவன் அவன் இந்த கற்பழிப்பு இருக்காது, பாலியல் தொல்லை இருக்காது, எவனும் போய் கத்தி காட்டி மாட்டி ஒருத்தவனை வெட்டி ஈட்டி காசு எடுத்துட்டு அவர்கிட்ட கொடுக்க மாட்டான். எல்லாமே நல்லாயிடும். இதை செய்யுங்க. My dear beautiful peoples, இப்போ இந்த மலையாள சினிமா இல்லை, தமிழ் சினிமா இல்லை, உலக சினிமா அரங்கு அங்கே இலைமறைவு காய்மறைவு பக்காவாக நடக்குது. வெளியில் சொன்னால் ஆமாம், அவள் வந்து என்ன திரும்ப நம்ம ஒரு முறைக்கு நம்ம பதினஞ்சு டேக்கு கிசடி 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 கிசடின்னு எடுத்தால் அந்த நடிகனும் அந்த டைரக்டரும் வஞ்சகம் பிடித்தவர்கள். அப்போ வெளியில் வந்து சொன்னால் அவளுக்கு வாய்ப்பு கிடைக்காது. அதே நடிகை அந்த யூனிட்டில் இருக்கிற பத்து தேக்கிறான் பாரு ஒரு பையன், அவன் முதல் கொண்டு எல்லார்ட்டையும் படுத்து அடுத்து படம், அடுத்து சினிமா படம், படுக்கலைன்னா படம் கிடையாது. வெளியில் வந்து சொன்னால் ஆமாம் இது பெரிய பிரபலம், அவன் நாளைக்கு அவளுக்கு வாய்ப்பு கிடைக்காது, அவ்வளோதான். இது சினிமா துறைக்கு மட்டுமல்ல, எல்லா துறைக்கும், டாக்டர் துறை, அந்த துறை, வக்கீல் துறை, எல்லா துறைக்கும் இது பொருந்தும். வெளியில் அவன் அவன் பாலியல் சீண்டல் பண்ணால் அதை வந்து வெளியில் சொல்லு, காசுக்காக இல்லை, அப்பயாவது திருந்துவாங்க. வெளியில் வந்து சொல்லுங்கள், ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் வெளியில் வந்து சொல்லுங்கப்பா, இது நல்ல விஷயம், இது தப்பா தப்பான விஷயம் இல்லை, வெளியில் வந்து சொல்லுங்கள், திருந்தட்டும். அன்பானவர்களே, my dear beautiful peoples, உலகத்தில் உள்ள எல்லாருமே போலியாக வாழறோம். Nobody is perfect here, யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. ரியல் தான் முக்கியம். ரியல் மீன் பர்ஃபெக்ட் வேறு, ரியல் வேறு. பர்ஃபெக்ட் அப்படின்னா அது போலிப்பா, தன்னை பர்ஃபெக்டாக காட்டுறது. ஆமாம், எல்லா அசிங்கத்தையும் மறைச்சிட்டு ட்ரெஸ்ஸை போட்டு மயிரை போட்டு அதை போட்டு இதை போட்டு செட்டை போட்டு பர்ஃபெக்ட்னு மாதிரி காட்டுறது, that is பொய், போலி. ரியல் என்ன மாதிரி ரியலாக இருக்கணும், இயேசுநாதர் மாதிரி ரியலாக இருக்கணும், எம்ஜி ராமச்சந்திரன் மாதிரி ரியலாக இருக்கணும். எம்ஜி ராமச்சந்திரன் சினிமாவிலையும் நடித்தது இல்லை, ரியல் வாழ்க்கையிலையும் நடித்தது இல்லை, ஒரே மாதிரி தான். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், நடிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க, ரியல். அப்போ தான் நல்லா தூங்கலாம், நல்லா நிம்மதியாக இருக்க முடியும். புரியுதா? காரு பங்களாலாம் கூட வராது. நிவ மேன், இது பாரு, இந்த ஏ டு இசட்னு சொல்லுவோம், அதில் ஒரு எக்ஸ் இருக்குது, அதுதான் செக்ஸ். செக்ஸ் இல்லாத ஒரு வாழ்க்கை துன்பம், அது வேதனை. Okay my dear beautiful peoples, time is up, I wants to go. எனக்கு வேலை காத்து கொண்டு இருக்கிறது. சும்மா இங்கே தான் இந்த குப்பை தொட்டி, நான் அப்படி தான் கொட்டின்னு இருப்பேன். சோஷியல் மீடியா மீன்ஸ் குப்பை தொட்டி, நான் ஒரு குப்பை தொட்டி. அதனால் நீங்கள் எவ்வளோ எவ்வளோ வேணாலும் கழுவி கழுவி இந்த மூஞ்சில் ஊற்றுங்க, இந்த குப்பை தொட்டி வழிச்சு விட்டுட்டு போயிட்டே இருக்கும். சரி, அதை விட்டுடுவோம். ஸோ இந்த உலகத்தில் ஆயிரம் பேர்கிட்ட நான் படுத்திருந்தாலும் சரி, இல்லை என் பொண்டாட்டி ஆயிரம் பேர்கிட்ட படுத்திருந்தாலும் சரி, அதெல்லாம் மறந்துட்டு ஒன்றாயிட்டுமா, புருஷன் பொண்டாட்டி ஆகிட்டுமா, அப்போ அதை மறந்துடணும். Past is past. So நல்லா அப்படியே ஒருத்தவங்க ஒருத்தவங்க புரிஞ்சிக்கின்னு அப்படியே குடும்பம் நடத்தினா அதுக்கு பேர் குடும்பம், சம்சாரம். சம்சாரமாக அப்படி பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும், கண்டுக்கக்கூடாது. அதை இதெல்லாம் கண்டுக்காமல் அப்படியே போயிட்டா வாழ்க்கை இனிக்கும், அப்படி இல்லைன்னா கெசுக்கும். ரைட்டா? ஸோ இங்கே வந்து பெருசாக இதை வந்து வியாபாரத்துக்காக பண்ணுற எந்த ஒரு விஷயமும் போலி, அது சீக்கிரமாக ஒழிஞ்சிடும். கண்ணாடி ஒழிஞ்சா திருப்பி ஓட்ட முடியாதுல்ல, அந்த மாதிரி தான். ஸோ இன்பமாக இருக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கோ அதெல்லாம் தேடுவோம், கண்டுபிடிப்போம்.